அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். ஸ்டாலின் அவர்களே, இந்த நிமிடம் இங்க பேசுறது பண்ருட்டி நகரத்துல பேசுறது லைவ்ல பாத்துக்கிட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கு ஐந்தாவது நாள் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆறு பத்து பதினொன்னு தொகுதியை நிறைவு பெற்று பன்னெண்டாவது தொகுதியாக உங்களை சந்திக்கிறேன். எந்த தொகுதியிலையும் இந்த அளவுக்கு மக்கள் வெள்ளம் இல்லை, எழுச்சியை பார்க்க முடியல. இந்த எழுச்சி வெற்றிக்கு அறிகுறி. ஆக வருகிற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அதுக்கு இங்க இருக்கிற பண்ருட்டியில் இருக்கிற நகர மக்களே சாட்சி. ஸ்டாலின் பேசுறாரு, இருநூறு தொகுதியில வெற்றி பெறுவான்னு. ஸ்டாலின் அவர்களே, இன்றைய இந்த நிமிடம் இங்க பேசுறது பண்ருட்டி நகரத்துல பேசுறது லைவ்ல பாத்துக்கிட்டு இருப்பீங்க. இதற்கு மேலையா நீங்க வெற்றி பெற போறீங்க. அண்ணா திமுக கூட்டணி இருநூத்தி பத்து இடத்துல வெற்றி பெறும். அதற்கு சான்று மக்களிடத்துல எழுச்சி, வேகம், அவருடைய முகத்துல பார்க்கிற பிரகாசமான வெளிச்சம். விளையும் பயிர் முளையிலே தெரியும் கிராமத்துல சொல்லுவாங்க. வெற்றினுடைய ரகசியம் உங்களுடைய எழுச்சியிலே பார்க்க முடியுது.